நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உளவி ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
எங்கேயோ மொழி இனம் தெரியாத காங்கிரஸ்காரன் டெல்லிக்காரன் வீட்டில் போய் நிற்கிறத விட, மொழியும் இனமும் தெரியாத பிஜேபி நட்டா வீட்டில் போய் நிற்கிறத விட, ஏன் நான் வந்து அன்புமணி வீட்லேயோ தைலாபுரம் தோட்டத்துக்கும் சீமான் வீட்டுக்கும் திருமாவளவன் வீட்டுக்கும் நீங்கள் சொன்ன மருது சேனை வீட்டுக்கும் ஏன் நான் போகக்கூடாது?
ம். ம். தைலாபுரம் தோட்டத்துக்கும்
என்னுடைய அருமையர் சீமானே சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டை ஒன்று நான் ஆளலாம், இல்லை அண்ணன் திருமாவளவன் ஆளலாம், இல்லை அண்ணன் அன்புமணி ஆளலாம், இல்லைன்னா என்னுடைய ரத்தம் வேல்முருகன் ஆளலாம், எங்களுக்கு இந்த உரிமை இருக்கு.
ஆ. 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 ம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம அண்ணன் வேல்முருகனோட பேட்டியை நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. விரைவில் அமையப்போகிறது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. கேட்குறக்கே எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது பார்த்தீங்களா? தமிழர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து தமிழ்நாட்டை ஆள்றதை பற்றி முடிவு செய்ய போகிறாங்க. இது விரைவில் நடக்க போகுது. இதை தான் அண்ணன் வந்து கட்சி ஆரம்பித்த தொடக்கத்திலிருந்து சொல்லிட்டு இருக்காரு. அண்ணன் திருமாவளவனையோ ஐயா மருத்துவர் ஐயாவையோ சின்ன மருத்துவர் ஐயா அவர்களையோ விமர்சிப்பது நமது வேலை இல்லை. நம்ம எதிரி யாருன்னு தெளிவாக தெரிஞ்சுதான் நம்ம கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். அதை நோக்கி தான் நம்ம பயணம் இருக்கணும். நம்ம உறவுகள், நம்ம அண்ணன் தம்பியை பேசுறதுனாலையோ விமர்சனம் பண்ணுறதுனாலையோ நமக்கு எதுவும் ஆக போகிறதில்ல. போன 2-3 நாளைக்கு முன்னாடி கலந்தாய்வில் கூட அண்ணன் சொல்லியிருந்தார், திருமாவளவன் அண்ணனையோ மருத்துவர் ஐயாவையோ சின்ன மருத்துவரையோ நீங்கள் யாரும் வந்து விமர்சிக்கக்கூடாது, அவங்க விமர்சித்தாலும் நீ அதை கடந்து போ அப்படின்னு அண்ணன் தெளிவாக சொல்லியிருந்தார். அண்ணன் சொல்கிற எல்லாமே சரியாக நடந்துக்கிட்டே வருது. நீங்கள் எல்லாருமே உற்று கவனிச்சிங்கன்னா அது நல்லா தெரியும் உங்களுக்கு. மற்ற கட்சிக்காரங்களுக்கும் நான் சேர்த்து சொல்கிறேன், எல்லாருமே உற்று கவனிங்க. அண்ணன் என்னென்ன சொல்லியிருக்காரோ எல்லாமே தெளிவாக நடந்துட்டு இருந்திருக்குது இது வரைக்கும். இனிமேலும் அது நடக்கும். இப்போ அண்ணன் வேல்முருகன் அண்ணன் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காரு, சீமான் அண்ணன் தலைமையிலையோ அல்லது மருத்துவர் ஐயா தலைமையிலையோ அல்லது என்னுடைய தலைமையிலையோ இல்லை மற்றும் பல தமிழ் தேசியவாதிகளோட தலைமையிலையோ ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்படும், கூட்டாட்சி மாநிலத்திலேயே கூட்டாட்சி ஏற்படுத்தப்படும் அப்படின்னு அண்ணன் வேல்முருகன் சொல்கிறாரு. கேட்குறக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. இது விரைவில் காலம் வந்து நமக்கு கையளிக்கும் நம்புகிறோம். ஏன்னா தமிழர்கள் எல்லாருமே வந்து வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்னு சொல்லி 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 நம்மளை வந்து மழுங்கடிச்சிட்டாங்க. நம்ம யாரையுமே வந்து ஒரு இன்னொருத்தங்க வர்றாங்க அப்படின்னா அவங்க நல்லா வாழணும்னு நம்ம உயிரை கொடுத்து போராடுறோம். நம்ம வாழ்க்கையை பற்றி அவங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. அவங்க வந்து நல்லா வாழ்ந்துட்டு நல்லா வளர்ந்துட்டு அவன் அவன் இடத்துக்கு போயிடுறான், அவன் நிலத்துக்கு போயிடுறான்.
அவனுக்கு இந்த நிலத்தை பற்றியோ இங்கே இருக்கிற மனிதர்களை பற்றியோ தமிழர்களை பற்றியோ அவங்களுக்கு எந்த அக்கறையுமே கிடையாது. ஒன்றும் இல்லை, சாதாரண விஷயம். இப்போ ஆண்டுட்டு இருக்கிற திமுக எடுத்துக்கங்க, தமிழ் எங்கள் உயிர், தமிழுக்காக தான் நாங்கள் இருக்கிறோம், தமிழுக்காக நாங்கள் எல்லாம் பண்ணுவோம், தமிழர் நலனே எங்களோட கட்சியின் முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசினாங்கல்ல, பேசிகிட்டு இருக்காங்கல்ல. இது வரைக்குமே நீங்கள் தெளிவாக பாருங்கள். நீங்கள் ஒரு கடை வீதியில் நடந்து போங்க, எந்த கடையில் தமிழ் பெயர் பலகை இருக்குன்னு பாருங்கள். பயன்பாட்டில் இல்லாத எந்த ஒரு விஷயமும் நாளடைவில் அது காணாமல் போகும். இது உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்கள் ஒரு மிதிவண்டி வச்சுருக்கீங்க, அந்த மிதிவண்டியை நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கும்போது அதுக்கு நாளடைவில் வந்து அது கெட்டு பழுதாகி வீணாக போயிடும், இரும்புகளை துருப்பிடிச்சி வீணாக போயிடும். அதே நீங்கள் பயன்படுத்திகிட்டே இருந்தீங்கன்னா அந்த மிதிவண்டி காலத்துக்கும் நல்லா உழைக்கும். அதை மாதிரி தான் தமிழ் வந்து தமிழ்நாட்டில் நம்ம ஒன்றும் லண்டனில் போய் எல்லா பெயர் பலகையும் தமிழில் மாற்றுங்கன்னு நம்ம சொல்லலை. தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற தொழில் நிறுவனங்கள், கடைகள் எல்லாத்துலேயும் தமிழ் பெயர் பலகை வைங்க. முடிஞ்ச வரைக்கும் தமிழர்கள் தாய்மொழியை தமிழாக கொண்ட எல்லாருமே தாய்மொழியை தமிழில் பேச பழகுங்க. ஏன்னா இந்த 50-60 வருட காலத்தில் வந்து தமிழ் படித்தா சோறு கிடைக்குமா, தமிழ் படித்தா மரியாதை இருக்குமா, இப்படி கேட்டு கேட்டு நம்ம மூளையை வந்து அவங்க மழுங்கடிச்சிட்டாங்க. தமிழ்னா ஏதோ ஒவ்வாதது மாதிரியும் நமக்கு ஒவ்வாதது மாதிரி அவங்க கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. ஏன்னா தமிழ் அவங்களுக்கு ஒவ்வாது. ஏன்னா தமிழோட வேர் தேடி போனீங்கன்னா அந்த வேரை இன்னும் யாருனாலையும் கண்டுபிடிக்கவே முடியல. இதுதான் உண்மை. 50,000 வருடங்கிறோம், 15 லட்சம் வருடங்கிறோம், அந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. அது சொல்கிறதுக்கு முடியாது. 3500 வருடங்கிறோம். இதெல்லாம் யாரும் உறுதியிட்டு சொல்லவே முடியாது. ஆனால் பல அறிஞர்கள், மொழியியல் ஆய்வறிஞர்கள் சொல்லியிருக்காங்க, உலகத்தின் மூத்த மொழி தமிழ்னு. அப்போ அந்த தமிழை முடக்குவதற்கும் அழிப்பதற்கும் உண்டான வேலையை இந்த திராவிட கட்சிகள் தெளிவாக செஞ்சுக்கிட்டே இருக்குது. தமிழை வாழ வைக்கணும்னு சொல்லி போட்டு நம்ம சென்னைன்னு எழுதுறாங்க. நம்மங்கிறது தமிழ், சென்னைங்கிறது ஆங்கிலம். இது எப்படி தமிழை வளர்க்கும்? இப்போ ஒரு குழந்தை, வளர்ந்து வர்ற குழந்தை, ஒன்றாவது படிக்கிற குழந்தை அதை படிச்சதுன்னா இது தமிழ்னு நினைக்குமா, இல்லை ஆங்கிலம்னு நினைக்குமா, இல்லை தங்கிலீஷுன்னு நினைக்குமா? அப்போ அந்த குழந்தைக்கு நீங்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறீங்க? நம்ம எதையை கண்ணில் காட்டுறோமோ அதை பார்த்து தான் அந்த குழந்தை வளரும். அப்போது நீங்கள் எல்லாமே தவறானதவே காட்டி வச்சுட்டே வந்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு எப்படி தமிழ் உணர்வு வரும்? தமிழ் தெரியாத, தமிழ் எழுத படிக்க தெரியாத 2 தலைமுறை குழந்தைகள் நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். இது இருக்கிறதுலே மக மக கேவலமான செயல் இது. இதுக்கு எல்லாமே காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திராவிடம். திராவிடம் வந்து தமிழை வாழ வைக்கிறேன், தமிழை காப்பாற்றுறேன் காப்பாற்றுறேன்னு சொல்லி தமிழனையும் தமிழனோட வாழ்வுரிமையையும் தமிழனோட வளங்களையும் தமிழையும் மொத்தமாக அழிச்சிட்டு இருக்கு. இது எப்போ நம்ம புரிஞ்சுக்க போகிறோம்? தமிழ் தேசியத்தில் இயங்கக்கூடிய தலைவர்கள் அனைவருமே எல்லாரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டாக தமிழ் தேசியத்தை நம்ம காப்பாற்றி ஆக வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். அண்ணன் சொல்கிறார், இன்னொரு 10 ஆண்டுகளுக்குள்ள காலம் மாறும், எல்லாமே மாறும்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக 10 ஆண்டு காலம்ங்கிறது அதிகப்படியான காலகட்டம். அதுக்குள்ளே நம்ம வந்து விரைவாக காலம் வரும் வரைக்கும் காத்திருக்கிறது அல்ல நாம் தமிழர் கட்சியோட வேலை, காலத்தை உருவாக்குகிறது. ஏன்னா எங்கள் தலைவர் பிரபாகரன் சொன்னது அதுதான், காலத்தை உருவாக்குங்க, காலத்துக்காக காத்திருக்காதீங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. அதைத்தான் நாம் தமிழர் கட்சி பண்ணிகிட்டு இருக்கு, காலத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா கட்சி ஆரம்பித்து 14வது வருடத்தில் நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். இப்போ நான் திராவிட ஆட்சி காலத்தில் படித்தவன் தான். ஆங்கிலம்தான் பெருமையான மொழி, ஆங்கிலம்தான் அறிவார்ந்த மொழி, ஆங்கிலம் தெரியலன்னா நம்மளுக்கு கேவலம் அவமானம் நினச்சி தான் நான் வளர்ந்தேன். எங்கள் வீட்லேயே அதான் சொல்லி கொடுத்தாங்க, ஆங்கிலம் தெரியலன்னா நீ முட்டாள்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் படித்து முடித்ததுக்கப்புறம் தமிழ் தேசிய உணர்வு நம்ம மேலோங்கி வரும்பொழுது நம்ம வெளியில் நிறையா புத்தகங்கள் படிக்கிறோம். புத்தகங்கள் படித்து படித்து இப்போ தமிழ் தான் என்னோடய உயிர், தமிழில் தான் பேசணும் முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா திராவிடத்தில் நம்ம படித்து பழகி வந்ததுனால உடனடியாக முழு தமிழ் முழுவதுமே தமிழில் உரையாடுறதுங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இருந்தாலும் எதுவுமே ஒன்று சரியானதை செய்யணும், சுலபமானதை செய்யக்கூடாது. அண்ணன் சொல்லி கொடுத்தது தான். அதனால் சரியானதை செய்யறதுக்காக நான் முயற்சி அடித்து முழுவதுமே தமிழில் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ எல்லாருமே அந்த முயற்சியில் இறங்கி தமிழை தமிழாக அழகாக பேசி பழகினோம்னாலே போதும், தமிழ் வந்து எவ்வளோ அழகான மொழி நம்மளுக்கும் புரியும். அப்போ நம்ம வந்து பெருமையாக நம்ம போகிற இடங்களில் பெருமையாக தமிழ் பேசும்போது அவங்களும் வந்து நம்மளை மதிப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நான் சாதாரணமாக தமிழில் பேசும்பொழுது பார்க்குறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க தமிழ், என்னோடய தமிழை கேட்குறவங்க எல்லாருமே சொல்கிறாங்களே, பரவாயில்ல நீங்கள் நல்லா தமிழ் பேசுகிறீங்க, தமிழில் பேசுகிறீங்க, என்னென்னு பாருங்கள் எவ்வளவு கேவலமான கேடுகெட்ட நிலைமையில் நம்ம வந்து இருக்கிறோன்னு. ஒரு தமிழை தமிழில் பேசுகிறது, தமிழ் நல்லா பேசுகிறீங்கன்னு இன்னொருத்தங்க நம்மக்கிட்ட சொல்கிறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு நம்ம மாறி இருக்கோன்னு பாருங்கள். அப்போ முடிஞ்ச வரைக்கும் நம்ம தமிழில் பேசுவோம், தமிழில் எழுதுவோம். வங்கிக்கெல்லாம் போனாலும் கணக்கு புத்தகத்துலேயோ வங்கி கணக்கு காசோலையிலையோ எல்லாத்துலேயும் அனைத்துலேயும் நீங்கள் தமிழ் எழுதுங்க. தானியங்கி பணம் எடுக்கும் இயந்திரத்துக்கு போனாலும் தமிழ் மொழியை தேர்வு பண்ணி தமிழில் நீங்கள் பயன்படுத்துங்க. அப்போ தான் தமிழோட தாக்கம் எல்லா இடத்துலையும் போய் சேரும். இந்த அதிகார வர்க்கங்களுக்கு தமிழோட அருமை தெரியும். தமிழ் மொழி இல்லாத தானியங்கி பணம் எடுக்கும் இயந்திரத்தை நீங்கள் புறக்கணிங்க, அடுத்த இடத்துல போய் பணம் எடுங்க. அப்போ அவங்களுக்கே தோணும், அப்போ தமிழ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவங்களுக்கே தோணும். இப்போ நம்ம வந்து அவங்களோட மனநிலையில் நம்ம இருக்கோம். தமிழ் பரவாயில்ல நம்ம தான் பேசுகிறோமே அப்படின்னு நினச்சிக்கிறோம். என்ன பேசுகிறோம் நம்ம? பழம் சொல்ல முடியுமா இப்போ இருக்கிற குழந்தைகள்னால?
பழம்ங்கிறாங்க. அப்புறம் எப்படி தமிழ் சரியாக பேசுகிறீங்கன்னு சொல்கிறீங்க? நம்ம வீட்டில் பேசுகிற மொழி தானே, அதனால் தமிழ் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆங்கிலம் தான் முக்கியம், ஃப்ரெஞ்சு தான் முக்கியம். எப்படி தமிழை முதல்ல நல்லா உள்வாங்கி தமிழை கற்றுக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு மற்ற மொழிகள் மேலே ஈடுபாடு வரும். எல்லாமே நீங்கள் பணத்தை மையப்படுத்தி சம்பாதிக்கிற நோக்கத்தோட எதை ஒன்றை கற்றுக்கிட்டீங்கனாலும் அது அழிஞ்சு போகும், உங்ககிட்டையும் நிற்காது. அதுவும் இல்லாமல் நீங்கள் முழுமையாக அதை கற்றுக்கவும் மாட்டீங்க. எல்லாமே உள்ளார்ந்து வரணும், உள்ளுணர்வோட காதலோட எல்லாத்தையுமே கற்றுக்கணும். தமிழ் மொழியை நீங்கள் காதலோட கற்றுக்கிட்டீங்கன்னா மற்ற மொழிகள் மேலே உங்களுக்கு நிச்சயமாக காதல் வரும். எனக்கு மலையாளம் ரொம்ப பிடிக்கும். ஏன்? எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும் கேட்டு தமிழோட பல வார்த்தைகள் மலையாளத்தில் இருக்கிறதுனால மலையாளம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ணன் சொன்னது தான், நம்ம இங்கே தமிழ்நாட்டில் நீர் வீழ்ச்சின்னு சொல்கிறோம். ஆனால் மலையாளத்தில், கேரளாவில் மலையாளத்தில் அருவின்னு அழகான தமிழில் பேசுகிறாங்க. இன்னுமே அவங்க சோறு தான் சாப்பிட்றாங்க. நம்ம தான் இங்கே சாப்பாடு, சாதம், ஒயிட் ரைஸ் வரைக்கும் போயிட்டோம். ஆனால் அவங்க இன்னும் சோறு தான் சாப்பிட்றாங்க, உறங்க போகிறாங்க, நித்திரைக்கு போகிறாங்க. எவ்வளோ அழகான தமிழ் வார்த்தைகள் அங்கே இன்னும் பயன்பாட்டில் இருக்குது. அதனால் எனக்கு மலையாளம் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி நீங்கள் தமிழை உள்வாங்கிக்கிட்டீங்கன்னா மற்ற மொழிகள் மேலே உங்களுக்கு காதல் தானாக வரும். இப்போ மற்ற இடங்கள்லேருந்து தமிழை ஏன் எதுக்குறாங்க அப்படின்னா, தமிழில் இல்லாத விடயங்களே இல்லை. தமிழ் எல்லாத்துக்கும் மூத்த மொழி, அதை யாருனாலும் ஏற்றுக்க முடிய மாட்டேங்குது. அதை அவங்க ஏற்றுக்கணும்னா அவங்க தமிழ் கற்றுக்கணும். தமிழ் கற்றுக்கிட்டாங்கன்னா தன்னை போல் அவங்க அதை ஏற்றுக்குவாங்க. அப்போ அவங்களும் மகிழ்ச்சியாக தமிழும் பேசுவாங்க, தமிழையும் கற்றுக்குவாங்க, அவங்க தாய்மொழியும் பேசுவாங்க, அவங்க தாய்மொழியும் கற்றுக்குவாங்க. இப்போ சீனர்கள் எல்லாம் அழகாக தமிழ் பேசுகிறாங்க, ஜப்பானியர்கள் எல்லாம் அழகாக தமிழ் பேசுகிறாங்கன்னா ஏன், என்ன காரணம்? இதெல்லாம் மரபணு பரிமாற்றத்தில் இருந்து வர்றது. நம்மளோட மொழியோட அருமை அவங்களுக்கு தெரியுது, அப்போ அவங்க அதையே கற்றுக்குறாங்க. இப்போ சீனா வந்து அவங்க நாட்டில் அதிகமாக பயன்படுத்துகிற அவங்க தாய்மொழி சீன மொழி மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் தமிழ் மேலே மட்டும் ஏன் அவங்களுக்கு அவ்வளோ ஆர்வம் வந்து வருது? அதுதான் சீன மொழி அவங்க அழகாக கற்றுக்கிட்டதுனால தமிழ் மொழி மேலே அவங்களுக்கு ஆர்வம் வருது. அதே மாதிரி நம்மளும் தமிழில் பேசுவோம், தமிழில் எழுதுவோம், தமிழ்லையே எல்லாம் செய்வோம். அப்போது நம்ம கனவு என்னென்னா, தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணுங்கிறது தான் நம்ம கனவு. அந்த கனவு கூடிய விரைவில் நிறைவேறப் போகுதுங்கிறது அண்ணன் வேல்முருகனோட பேட்டியிலிருந்து நான் உணர முடியுது. மிக்க மகிழ்ச்சியாக இருக்கேன். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் தமிழில் பேசுங்க, தமிழில் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.